அடுத்தது கழுத்து பீஸ் வந்து நமக்கு 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு எந்த அளவு நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம அகலத்தை கொடுத்துக்கலாம். கழுத்தினுடைய அளவு எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கழுத்து பீஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் கிராஸ் கொடுங்க. அப்பதான் வந்து அந்த வளைவெல்லாம் நீங்க எம் பண்ணும்போது லைனிங் பீஸ் மேலே வராமல் இருக்கும். நம்ம சும்மா ஒரு இப்படி கொடுத்துட்டு சும்மா லைட்டா மட்டும் கிராஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா துணி எக்ஸ்பெண்ட் ஆகாது. அதுக்கப்புறம் நீங்க வளைவான பகுதியிலெல்லாம் அடிச்சு திருப்பும் போது நீங்க எம் பண்ணனாலும் லைனிங் பீஸ் வந்து மேலே வந்து நின்று ஒரு மாதிரி தெரியும். அப்போ நாளாக நாளாக தண்ணியில போட வெளுத்து போகும்போது அந்த லைனிங் துணி வெள்ளையா அப்படியே தெரியும். அதனால நெக் பீஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாவே நம்ம கிராஸ் கொடுக்கணும். அப்பதான் எக்ஸ்பெண்ட் ஆகும். அதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ இதுல இழுக்கும்போது நல்லாவே இப்படி எக்ஸ்பெண்ட் ஆகணும். அப்பதான் வந்து நமக்கு இப்படி வளைவான பகுதியெல்லாம் வரும்போது துணி நல்லா இப்படி வளைஞ்சு கொடுக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க கழுத்து பீஸ் எப்பவுமே நல்லா கிராஸா கட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நீங்க கோடு போட்டு ஸ்கேல் வச்சு கட் பண்ணாலும் சரி, அல்லது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்களாவே கட் பண்ணாலும் சரி, வெட்டும் போதே எவ்வளோ லென்த்து வேணும் அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன் வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெட்டணும் அப்படிங்கிறதும் தெரியும். இப்போ இந்த மாதிரி கிராஸ் பீஸு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வச்சுட்டு கூட மீதி இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பீஸை இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த கிளாத்தை இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்படி கிராஸ் பண்ணிட்டு இந்த ஜாயிண்ட் எங்கே இருக்கோ, அதில் வந்து நீங்கள் ஸ்டிச் போடுங்க. இது எதனால் இப்படி போடுறோம் அப்படின்னா, இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் வெவ்வேறு இடத்துல வரும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டீங்கன்னா அந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒரே இடத்துல வரும். அப்போ அந்த கழுத்து பகுதியில நீங்கள் அட்டாச் பண்ணும்போது அந்த இடம் ப்ளவுஸ் டைட்டாக இருக்கும்போது ரொம்ப உறுத்துற மாதிரி இருக்கும். அந்த இடம் மொத்தமாகவும் இருக்கும். எம்மிங் பண்ணும்போதும் அந்த இடம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் கழுத்தினுடைய ஷேப்பு. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்க வேண்டியது இதை வந்து இப்படி கிராஸ்ல நம்ம ஜாயின் போடணும். அது ரொம்ப முக்கியம். துணியும் நல்லா கிராஸ் பீஸா இருக்கணும், ஜாயின் போடுறதும் நல்லா கிராஸா போடணும். எப்பவுமே பேக் ஸ்டிச் போட்டே போடுங்க. இல்லாட்டினா நீங்க நெக் அட்டாச் பண்ணும்போது அந்த ஓரம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அதனால அதை கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த பீஸை இப்படியே எடுத்து இதை இப்படி டேர்ன் பண்ணிட்டு இதுக்கு மேலே இன்னொரு பீஸை நம்ம வைக்கலாம். அதுவும் இப்படி கிராஸாகவே வச்சு நான் சொன்ன மாதிரி அந்த கிராஸ்லேயே ஸ்டிச் போடுங்க. பேக் ஸ்டிச் போட்டு போடுங்க. இதுவும் கரெக்டாக இந்த ஷேப்பில் கொண்டு வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்படி கிராஸ் வச்சு கரெக்டாக அந்த கிராஸில் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பேக் ஸ்டிச் போட்டு போடுங்க. இப்போ இது எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத ஒரு 1/4 இன்ச் விட்டு நம்ம வெட்டிடலாம்.
துணி வந்து உங்களுக்கு நிறையா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4-4 பீஸ் வந்து நம்ம போடலாம், அந்த அளவுக்கு தான் வரும். சப்போஸ் துணி கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி நம்ம நிறைய ஜாயின் போடுற மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்படி கிராஸாக தான் வரும். இதை நல்லா நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா ஜாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸு. அப்போது நாங்கள் இப்படி ஃபோல்டு பண்ணும்போது இது ஒரு இடத்துலையும் இது ஒரு இடத்துலையும் வரும். அப்போ நமக்கு வந்து இந்த இடம் மொத்தம் வந்து இல்லாமல் கரெக்டாக வரும். அதுக்காக தான் மெயினாக இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. எந்த இடம் கிராஸ் வருதோ அதை நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நமக்கு யோக் பீஸு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் 2 கிளாத் எடுத்திருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு இந்த 2 கிளாத்தை வந்து ஒரு பொசிஷனில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்மளுடைய ப்ளவுஸ் கிளாத்தை வச்சுக்கோங்க. எல்லாமே நான் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் வைக்கிறேன். இந்த பக்கமும் உயரம் கம்மியாக இருக்குது, இங்கே உயரம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி தான் எல்லாமே ப்ளேஸ் பண்ணுறேன். இதுக்கு மேலே நம்ம லைனிங் இதை வைக்கலாம். இப்போ எங்கே உயரம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி இதை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன இதில் முடிக்கிறீங்களோ அதே மாதிரி ஆப்போசிட் பீஸை இப்படி பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் துணி ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கரெக்டாக இந்த நாச்சில் ஸ்டார்ட் பண்ணோம்னா இந்த நாச்சில் கொண்டு வந்து நம்ம முடிக்கணும். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தான். அப்போதான் நமக்கு பட்டியினுடைய உயரம் வந்து குறையாம வரணும். இந்த நாச் அப்படிங்கும்போது இந்த டீப்பான அந்த கார்னர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம ஸ்டிச் போடும்போது கரெக்டாக அதில் வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த நாச்சினுடைய மிட் பாயிண்ட்லேயே கொண்டு வந்து நம்ம முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா நெகத்தில் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதில் படிமான தையல் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு வந்து படிமான தையல் போட்டால் தான் இப்படி மடங்கும். ஒவ்வொரு கிளாத்து படிமான தையல் போடாமையே இப்படி நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்படி ஃபோல்டு பண்ணிட்டு ஒரு சிங்கிள் கைடு அளவுக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த துணியை வந்து நம்ம நேராக கொடுக்கல அப்படின்னா லாஸ்ட் வர வர சுருக்கம் வந்துடும். அதனால் இதை நல்லா இப்படி தள்ளி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே ஸ்டிச் போட்டுக்கலாம்.
இது வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இங்கே வரும்போது நமக்கு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். பட்டி ரெண்டுமே அடுத்தடுத்து தைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு பட்டியினுடைய அளவு. இதில் வந்து நம்ம அவுட்டரில் ஸ்டிச் போட்டுக்கலாம். கரெக்டாக அதை கார்னர் பண்ணி கரெக்டாக அந்த எட்ஜிலேயே போட்டுக்கோங்க. இங்கே வரும்போதும் இதை துணியை நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் அதே மாதிரி இந்த பீஸும். இப்போ இதில் இருக்க எக்ஸ்ட்ரா இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இப்போ நான் வீடியோஸ்க்காக நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே கட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் ஒட்டுக்கா இந்த எக்ஸ்ட்ராஸை வந்து கட் பண்ணிங்கன்னா போதும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் டைம் சேவ் ஆகும். இதில் என்ன ஒரு இதுன்னா நீங்கள் வந்து இந்த லைனிங் கிளாத்தை வந்து கட் பண்ணிடக்கூடாது. எக்ஸ்ட்ராவாக இருக்க கிளாத்தை மட்டும்தான் நம்ம கட் பண்ணணும். லைனிங்கை கட் பண்ணிட்டீங்கன்னா பட்டியினுடைய அளவு ஒவ்வொன்றும் வித்தியாசமாக வந்துடும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த சைடு ஜாயின் பண்ணும்போது இங்கே இவ்வளோ கிளாத் மொத்தமாக இருந்தால் ஒரு மாதிரி ரொம்ப சைடில் வந்து குத்துது இதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு வரைக்கும் இந்த டபுள் கிளாத் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் அதோட ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு இதை சும்மா 2 கிளாத்தில் கூட நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா சைடில் வந்து ரொம்ப திக்னஸ் வரக்கூடாது. பட்டி வந்து திக்காக வேணும். ஆனால் சைடு வந்து ரொம்ப 4 இதில் 4 கிளாத்து அப்புறம் பேக்கு இதெல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த சைடில் ஒரு 1 இன்ச்சுக்காவது நீங்கள் இந்த உள்ள இருக்க கிளாத்தை நீங்கள் குறைச்சிட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்போ நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது ரொம்ப மொத்தம் இல்லாமல் இருக்கும். லைனிங்கை கட் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா கிளாத்தை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நாச்சும் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு யோக் பீஸு. இப்போ இது ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி நமக்கு ஹைட்டு லென்த்து எல்லாம் ஒரே மாதிரி நமக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம இதை ப்ளவுஸில் வச்சு நம்ம தைக்கும் போதும் நமக்கு எல்லா அளவுகளுமே வந்து கரெக்டாக வரும். இந்த ரெண்டுமே நமக்கு இப்படி ஈவனாக இருக்கணும்.